எல்லா தொழிலுமே வருமானம் தான் முக்கிய காரணம். கடன் வர்றதுக்காக கடன் வாங்கக்கூடிய காரணம் தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டால் தொழில் இல்லைன்னா தான் கடன் ஏற்படுறது.
ஆ
இதை வந்து நம்ம கடனாக பார்க்கக்கூடாது, தொழிலை பார்க்கணும்.
ம்
அந்த தொழிலுக்கு உண்டானதை பார்த்து அவங்க பேருக்கு பார்த்து நம்ம சரி பண்ணி ஜின் மூலியமா சரி பண்ணி கொடுத்தோம்னா தொழில் சரியா நடந்தாக்க கடன் வாங்காத நான் கடன் வாங்காத மனித தனி நபர் மட்டும் இல்லை, உலகமே கடன் வாங்குது. கடன் வாங்கினாதான் மனுஷன் வாங்குறதுல தப்பு இல்லை, அதை கரெக்டாக கண்ணியமாக கட்டுறதுல தான் இருக்குது.
ம்
அதுக்கு உண்டான வழியை நம்ம ஜின் மூலியமா செய்து அந்த தொழிலை பெருக்கணும்னா கண்டிப்பா கடன் எல்லாம் நீங்கி நம்ம நல்லா இருக்கலாம்.
ஓகே, எப்படி வந்து நம்ம ஜின்னை யூஸ் பண்ணிக்கலாம் சார் கடன் அடையறதுக்கு?
மனசார வேண்டனாவே போறோமா. இப்ப நீங்க வந்து இப்ப என்ன நீங்க வந்து இப்ப நேர்ல பார்க்கும்போது இப்படி வாங்க போங்கன்னு கையெடுத்து கும்பிட்றது போறது இல்லை. மனசார ஒருத்தவங்க மேல அன்பு இருந்தாவே அது ஜின்னுக்கே தன்னார தெரியும், இவங்க நம்ம வழிபடுறாங்க வணங்குறாங்கன்னுட்டு. கண்டிப்பா ஜின்னு நினைச்சவங்க கண்டிப்பா எல்லாமே கடன் கட்சி இல்லாம, என்ன சொல்றதுன்னா ஓஹோன்னு வாழலைன்னா கூட அவங்க வீட்டுல கடன் கட்சி இல்லாம நிம்மதியா சாப்பாடு, மூணு வேளை சாப்பாடு, நிம்மதியான தூக்கம் எல்லாமே நிம்ம நல்லபடியா கிடைக்கும். ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே.